வணக்கம். நாங்கள் இன்றைக்கி செய்ய இருக்கிறது இலங்கையில் நாங்கள் பேக்கரிகளில் வேண்டி சாப்பிட்ற சுவையான கொம்பு பனிஸ். சில பேர் இதை சீனி பனிஸ்ன்னு சொல்லுவினோம். இதைத்தான் இன்றைக்கி நாங்கள் இலகுவாக வீட்டில் செய்து கொள்ள போகிறோம். இப்போ இந்த கொம்பு பனிஸ் செய்கிறதுக்கு நாங்கள் முதல்ல ஈஸ்ட்டை ஆக்டிவேட்டாக விட போகிறோம். இதில் ஈஸ்ட் எடுத்திருக்கிறேன் 10 கிராம் இருக்குது. இன்றைக்கி 500 கிராம் மாவில் தான் செய்து கொள்ள போகிறேன். அதுக்கு 10 கிராம் ஈஸ்ட் எடுத்திருக்கிறேன். இதோட ஒரு தேக்கரண்டி சீனி சேர்த்துக்கொள்கிறேன். இதுக்கு இப்போ இளம் சூடான தண்ணி 60 மில்லி லிட்டர் சேர்த்துக்கொள்கிறேன். இதை சேர்த்து கரைச்சி விட்டுட்டு ஒரு 5 நிமிஷம் அளவுக்கு விட்டோம்னு சொன்னால் இது நல்லா இப்படி இந்த பொங்கி வரும். அந்த அளவுக்கு விட்டுக்கொள்ளுவோம். இது இப்படியே இருக்கிற 5 நிமிஷம் அளவுக்குள்ளே நாங்கள் மாவுண்ட அளவுகள் எப்படி குழைக்கிறோன்னு சொல்லி பார்ப்போம். இதுக்கு இன்றைக்கி 500 கிராம் மைதாமா எடுத்திருக்கிறேன். இதோட ஒரு தேக்கரண்டி உப்பு சேர்த்துக்கொள்கிறேன். இதை கலந்து விட்டு கொள்ளுவோம். இப்போ இது உப்பு சேர்த்து கலந்து விட்டுட்டேன். இப்போ இதில் பட்டர் சேர்த்துக்கொள்கிறேன். பட்டர் இதில் 75 கிராம் பட்டர் இருக்குது. இதோட சீனி 80 கிராம் சீனி சேர்த்துக்கொள்கிறேன். இது நான் கையால் கலந்து விட்டுக்கொள்கிறேன். நீங்கள் வேணும்னு சொன்னால் ஸ்டாண்ட் மிக்சரில் வச்சு கூடி இதை குழைச்சி கொள்ளலாம். இப்போ இதோட நாங்கள் அந்த ஆக்டிவேட் ஆகியிருக்கிற ஈஸ்ட்டை சேர்த்துக்கொள்ள போகிறோம். பாருங்க, ஈஸ்ட் நல்லாவே ஒரு 5 நிமிஷம் தான் விட்டுருந்தேன் நான். நல்லா இப்படி நொதிச்சு வந்துட்டுது. இதை சேர்த்துக்கொள்கிறேன். இதோட பால் சேர்த்துக்கொள்ள போகிறேன். பால் 50 மில்லி லிட்டர் இருக்குது. இது நீங்கள் இதுக்கு பதிலாக முட்டை வேணும்னு சொன்னால் முட்டை சேர்த்துக்கொள்ளலாம். ஒரு முட்டை சேர்த்துக்கொள்ளுங்கோ. நான் முட்டை சேர்க்காமல் பால் தான் சேர்த்துக்கொள்கிறேன். இது எல்லாத்தையும் கலந்துட்டு இப்போ இதுக்கு தண்ணி விட்டு குழைச்சி கொள்ள போகிறோம். இதுக்கு தேவையான எல்லாம் சேர்த்துட்டோம். இனி தண்ணி, இதுக்கு சேர்க்குற தண்ணி நான் இன்றைக்கு 125 மில்லி லிட்டர் தண்ணி எடுத்துருக்கிறேன். இது நல்ல அளவாக இருக்கும். அப்படி காணாட்டு நாங்கள் பிறகு பார்த்து சேர்த்துக்கொள்ளலாம். தண்ணியை சேர்க்க கொஞ்சம் கொஞ்சமாக பார்த்து சேர்த்து கொள்ளுங்க. சேர்த்து எல்லாம் ஒன்றோட ஒன்று சேர்கிற அளவுக்கு நல்லா கலந்து குழைக்கணும்.
இதுக்கானமா ஆக பிசு பிசு தன்மையும் இல்லாமல் நல்ல இறுக்கமும் இல்லாமல் இருக்கும். இப்போ பாருங்கள், இது நம்ம மாவெல்லாம் எல்லாம் சேர்த்து கலந்து குழைச்சிட்டோம், கலந்துட்டோம். இங்கே பாருங்க, இப்படி ஒரு தன்மையில் இருக்குது. இப்போ இதை ஒரு 10 நிமிஷம் அளவுக்கு நல்லா இப்படி அமர்த்தி அமர்த்தி இழுத்து குழைச்சி கொள்ளணும். இப்போ இந்த மா நல்லா குழைச்சி எடுத்துட்டேன். இதில் நான் சேர்த்துருக்கிற தண்ணி 125 மில்லி லிட்டர் தான் சேர்த்துருக்குறேன். நீங்கள் இதே அளவில் தண்ணியை சேர்த்து குழைச்சிங்கன்னு சொன்னால் நல்ல அளவாக இருக்கும். பாருங்கம்மா, நல்ல இறுக்கவும் இல்லை, கையில் ஒட்டுப்படுற தன்மையும் இல்லை, நல்ல அளவாக இருக்குது. இப்போ இதை பெரிய சட்டி ஒன்றில் வச்சுக்கொள்ள போகிறோம். கொஞ்சம் பெருசாக எடுத்துக்கொள்ளுங்க. என்று சொன்னால் இது நான் இனி நாங்கள் இதில் வைக்க இது கொஞ்சம் நல்லா பொங்கி வரும். இப்போ இந்த சட்டிக்கு கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் பூசிக்கொள்கிறேன். பிறகு இல்லாட்டி நாங்கள் எடுக்க ஒட்டி பிடிக்கும். அதால் சட்டிக்கு சைட்டுக்கெல்லாம் தேங்காய் எண்ணெய் பூசிக்கொள்ளுவோம். இப்போ இதில் இந்த குழைச்சி வச்சுக்கிற இந்த மாவை வச்சு கொள்ளுவோம். இது நல்லா பொங்கி டபுள் அளவுக்கு வரும். இந்த சட்டிக்கு எனக்கு இந்த ஃபுல்லாக வரும், அந்த அளவுக்கு விட்டு கொள்ளணும். குறைஞ்சது ஒரு மணித்தியாலம் என்றாலும் எடுக்கும். நீங்கள் அப்படி உங்களுக்கு கொஞ்சம் கூட நேரம் தேவைப்பட்டால் அதுக்கேற்ற மாதிரி பார்த்து விட்டுக்கொள்ளுங்க. இதுலேயும் மேலால் கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் பூசிக்கொள்கிறேன். பூசிட்டு இதை நல்லா இறுக்கமாக மூடிக்கொள்ள போகிறோம். நான் ஒரு பொலித்தீனால் மூடிக்கொள்கிறேன். நீங்கள் இல்லைன்னு சொன்னால் ஒரு கிச்சன் டவலால் மூடி ஒரு மணித்தியாலம் விட்டுக்கொள்ள போகிறேன். இப்படி ஒரு மணித்தியாலம் இருக்கட்டும். அதுக்கப்புறம் இது நல்லா பொங்கி வந்தோடனே என்ன செய்கிறேன்னு சொல்லி பார்ப்போம். இப்போ ஒரு மணித்தியாலம் விட்டுருப்பேன்னு பாருங்க. மா நல்லாவே எல்லாம் பொங்கி வந்துட்டுது. இந்த அளவுக்கு பொங்கி வரும் வரைக்கும் நீங்கள் விட்டுக்கொள்ளணும். இப்போ இந்த மாவை வெளியில் எடுத்துக்கொள்ளுவோம். நான் இப்போ வெளியில் ஒரு தட்டொன்றுக்கு மாற்றிக்கொள்ள போகிறேன்.
இப்போ இந்த மாவை இனி நாங்கள் சம அளவான உருண்டைகளாக உருட்டி எடுத்து கொள்ள போகிறோம். எல்லாம் ஒரே அளவுக்கு எடுத்தீங்கன்னு சொன்னால் அந்த பனசும் ஒரே அளவாக இருக்கும். அதால் நீங்கள் எடுக்கிற உங்களோட எந்த அளவுக்கு நீங்கள் பெரிய பனசாக எடுக்க போகிறீங்களா அதுக்கு ஏற்ற மாதிரி பார்த்து எல்லாம் ஒரே அளவாக இப்போ இந்த மாவை எடுத்துக்கொள்ளுவோம். இப்போ இதில் நான் இன்றைக்கு 12 பனஸ் நான் எடுத்த மாவுண்ட அளவுக்கு 500 கிராம் மாவு எடுத்துருந்து நான் இதில் 12 பனஸ் செய்து கொள்ள போகிறேன். அதுக்கு பாருங்கள் உருண்டையில் உருட்டி வச்சுருக்கிறேன். இப்போ நான் இந்த கொம்பு பனஸை தட்டுறதுக்கு ஒரு கட்டிங் போட்டு எடுத்து அதில் கொஞ்சம் எண்ணெய் பூசி விட்டுருக்கிறேன். இப்போ இதில் நாங்கள் இந்த ஒவ்வொரு உருண்டையில எடுத்து தட்டி கொள்ள போகிறோம். இதை முதல் நீங்கள் கொஞ்சம் தட்டையாக்கி கொள்ளுங்க. நான் முதல் இதை கையால் எப்படி தட்டுறேன்னு காட்டுறேன்னு. இப்போ இந்த நாங்கள் அந்த உருட்டுற கட்டையால் எப்படி தட்டுறேன்னு பார்ப்போம். நீங்கள் எங்கே இருந்து உருட்டை தொடங்க போகிறீங்களோ அந்த இடத்த கொஞ்சம் தட்டையாக தட்டி கொள்ளுங்க. மற்றது கீழே கொஞ்சம் ஒடுங்கி வரணும். நான் இங்கே இருந்து தான் உருட்ட போகிறேன். பாருங்கள், இங்கே கொஞ்சம் அகலமாக தட்டி இருக்கிறேன். இங்கே நீங்கள் அகலமாக தட்டின இடத்துல இருந்தோன்னே இந்த பகுதியை பிடிச்சி கையால் இப்படி அடிச்சிங்கன்னு சொன்னால் கீழே நல்லா இழுபட்டு வருமா. விடத்தை நல்லா அகலமாக்கி விடுங்க. பாருங்க, நல்லாவே இழுபட்டு வருதுமா.
இப்போ இனி இதை சுற்றி கொள்ளலாம். இதை நீங்கள் இங்கே இருந்து தான் சுத்த போகிறீர்கள். அப்போ இதை இந்த இடத்துல கொஞ்சம் இறுக்கமாக நல்லா சுற்றினோம்னு சொன்னால் இப்படியே நல்லா நீங்கள் சுத்த கையும் இடக்கடை இப்படி இப்படி இழுத்து இழுத்து சுற்றினீங்கன்னு சொன்னால் இங்கே கொஞ்சம் அகலமாக வரும். இந்த முடிவு பகுதியை நல்லா இழுத்துட்டு நல்லா இறுக்கமாக இப்படி சுற்றி விடுங்கோ. பாருங்க, எடுத்துட்டோம். இதே மாதிரி சுற்றி எடுத்துக்கொள்ள போகிறோம். மற்றது இன்னொரு இலகுவான ஒரு முறையில் இன்னொன்று உங்களுக்கு தட்டி எடுத்து காட்ட போகிறேன். இதே மாதிரி தட்டி எடுத்துக்கொள்ளுங்க. தட்டி எடுத்துட்டு நாங்கள் இந்த சப்பாத்தியல் உருட்டுறதுக்கு பயன்படுத்துகிற கட்டையால் இழுத்து கொள்ளுங்க. ஆனால் இதுவும் இப்படித்தான் மேலே கொஞ்சம் அகலமாக இதன்ட்டு நல்லா இழுத்து வச்சு உருட்டணும். பாருங்க, இதுவும் இப்படி இதன்ட்டும் இதையும் அதே மாதிரி உருட்டி விடுவோம். இல்லாட்டில் நீங்கள் அந்த வட்டமாக உருட்டி போட்டு முக்கோணமாக வெட்டி கூடி செய்து கொள்ளலாம். அதை விட இது இலகுவாக செய்து கொள்ளலாம். இதே மாதிரி நான் எல்லாத்தையும் உருட்டி எடுத்து கொள்ள போகிறேன். இப்போ எல்லா பனசுக்கும் எல்லாம் சுற்றி எடுத்தாச்சுது. இப்போ இதுக்கு மேலால் கொஞ்சம் எண்ணெய் பூசிட்டு பொழுத்தினால் நல்லா இறுக்கமாக மூடி திருப்பி ஒரு அரை மணித்தியாலம் விட்டுக்கொள்ள போகிறேன். இப்போ இதை ஒரு அரை மணித்தியாலம் அளவுக்கு விட்டுருந்தேன் நான். பாருங்கள், இப்போ இது உங்களுக்கு மேலாலேயே பார்க்க தெரியுது. முதல் இருந்ததை விட இன்னும் நல்லா அந்த பன் பெருசாக வந்திருக்குது. இப்போ இந்த ஓவண்டுக்கு மேலேயும் sugar syrup கொஞ்சம் பூசி விட்டு கொள்ள போகிறேன்.
இப்போ இதுக்கு மேலே சீனி போட்டுக்கொள்ளுவோம். சீனி உங்களுக்கு பிடிச்ச மாதிரி மேலே நல்லா தூவி விட்டு கொள்ளுங்க. நான் கொஞ்சம் வெள்ளை சீனியும் கொஞ்சம் ப்ரௌன் சீனியும் சேர்த்து தூவி விட்டு கொள்ள போகிறேன். இதில் கீழ்ப்பகுதிக்கு சீனி போட இல்லை. இப்போ இதை பேக் பண்ணி கொள்ள போகிறேன். பேக் பண்ணுறதுக்கான நேரமும் டெம்பரேச்சரும் பார்த்தீங்கன்னு சொன்னால் 180 பாகை சியில் ஒரு 20லேருந்து 25 நிமிஷம் அளவுக்கு பேக் பண்ணி எடுத்து கொள்ள போகிறேன். முதல் இந்த ஆறை பேக் பண்ணி எடுத்துகிட்டு தான் மிச்சம் ஆரம்பித்து கொள்ள போகிறேன். இப்போ இதை பேக் பண்ணி எடுத்துகிட்டு பார்ப்போம் எப்படி இருக்குன்னு சொல்லி. இப்போ இது அவனிலேருந்து வெளியில் எடுத்துட்டேன். இதை இப்போ கொஞ்ச நேரம் ஆற விட்டு கொள்ளுவோம். ஆற விடக்க ஒரு கிச்சன் டவல் ஒன்றை மேலே போட்டு மூடிட்டு ஆற விட்டு கொள்ளுவோம். இப்போ இதே மாதிரி மிச்சமும் அவனில் வச்சுட்டேன். எல்லாத்தையும் இறக்கிட்டு பார்ப்போம் எப்படி இருக்குன்னு சொல்லி. இப்போ எல்லாம் அவனில் இறக்கி எடுத்துட்டேன். ஏற்கனவே சாப்பிட்டு பார்த்தேன். எல்லாம் நல்லா இனிப்பெல்லாம் நல்லா அளவாக இருக்குது. அதோட பரிசு நல்லா சாஃப்டாகவே வந்திருக்குது. பாருங்கள், வெளிப்பகுதி நல்லா சாஃப்டாக இருக்குது. பாருங்கள், இவ்வளவு சாஃப்டாக வந்திருக்குன்னு சொல்லி. உங்களுக்கும் இந்த செய்முறை பிடிச்சிருந்துன்னு சொன்னால் நீங்களும் செய்து சாப்பிட்டு பாருங்கள். சாப்பிட்டு பார்த்து எப்படி இருந்தேன்னு சொல்லி சொல்லுங்க. இனி வேறொரு நல்ல ஒரு செய்முறையில் சந்திப்போம். நன்றி.